goat திரைப்படம் வெளியாகி உலகளவில் முந்நூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு அஃபிஷியலாக ஒரு நியூஸ் விட்டுருந்தாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். venkatprabhu அதாவது அந்த படத்தில் லாஸ்ட் சீனில் தலை அப்படின்னு சொல்லி ஒரு சீன் வரும், எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சீனில் தலைன்னு குறிப்பிட்டது அஜித்தையா தோனியா? இது எவ்வளோ பெரிய விவாதமாயிடுச்சு. அதில் விஜய் பொண்ணாக நடித்த பொண்ணு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் தலைன்னு சொன்னது வந்து தோனியா கூட இருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேவலமான எக்ஸ்பிரஷன் ஒன்று கொடுக்கவும் விஜய் ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ அஜித்தை சொல்லலை தோனியை தான் தலைன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு ரெண்டு நாள் பயங்கர விறுவிறுப்பாக போச்சு.
தலைன்னு சொல்லி நான் அஜித்தை கேள்விப்பட்டிருக்கேன், தலை தோனின்னு எனக்கு யாரும் தெரியலையே.
நான் ஒரே தலை.
இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி venkatprabhu சார் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, எப்பா தலைன்னு சொன்னது நான் அஜித்தை தான், அஜித்துக்கு தான் மங்காத்தா பீஜியம் போட்டதும் தெரியும், இதை கூட புரிஞ்சிக்காத மக்கங்களா இருக்கீங்களே அப்படின்னு ஒரு கொஸ்டின் வச்சுட்டாரு.
புதுசா வேலைக்கு சேர்ந்துருக்கியா? ஆமாண்ணா. அவனாண்டெல்லாம் வச்சுக்காத போ.
அந்த மக்கா இருக்கீங்களேன்னு சொன்னது விஜய் ஃபேனியா அஜித் ஃபேனியா அப்படின்னே தெரியல. ஆனால் venkatprabhu ஃப்ளோவில் சொல்லிட்டாரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க ஜெயம் ரவி என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு என் மனைவியை பிரிகிறேன் என் குடும்ப சூழ்நிலை காரணமாக அப்படிலாம் சொல்ல,
அவங்க வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து கடவுளை வேண்டிக்கிறதுலேருந்து எனக்காகவே.
எனக்கு வந்து இந்த இந்த திருமண வாழ்விலேருந்து நான் வெளில வரேன், என்னோட கடுமையான சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வரேன், இது என் குடும்பத்துக்காகவும் இதுக்காகவும் நான் எடுத்த முடிவு தான், உங்களோட ஜெயம் ரவியா என்னைக்கும் நான் அன்பானவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு விவாகரத்து நோட்டீஸை விட்டாங்க. விட்ட உடனே ரசிகர்களோட கவனம் ஃபுல்லாக எங்கே திரும்பிச்சுன்னா தேல்பத்ரி சிங் தான். நம்ம தனுஷ் அவர்கள் மீது எல்லாரோட கவனமும் போக உடனே தனுஷ் கூட வந்து ஜெயம் ரவியோட ஒய்ஃப் இருக்கிற ஃபோட்டோ எல்லாத்தையுமே வந்து செப்பரேட் பண்ணிட்டாங்க. அது ஒரு கேவலமான செயல் தான். இதை போஸ்ட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கவும் தனுஷுக்கு வந்து என்ன பண்ணுறது, எவ்வளோ விவாகரத்தானாலும் நம்மள்ட்ட வராங்க இல்லடா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவர் போயிட்டாரு. ஆனால் அவர் எப்போதும் போல எந்த பதிலுமே தராமல் இருந்தார். திடீர்னு இன்னைக்கு ஆர்த்தி மேடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த விவாகரத்து விஷயத்த நான் சோசியல் மீடியாவிலையும் டிவிலையும் பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இந்த விஷயம் நடந்ததே தெரியாது, அதனால வந்து விவாகரத்துலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. எனக்கு என்னை கேட்டுட்டு தானே விவாகரத்து பண்ணணும், ஜெயம் ரவியா எப்படி விவாகரத்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம், ஸோ வந்து அவங்க இந்த திருமண வாழ்க்கையிலேருந்து வெளில வரலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்திருக்காங்க. அது தெரியாமல் டூ கே கிட்ஸ்லாம் என்ன பண்ணிட்டீங்கன்னா, அந்த குழந்தையோட வாழ்க்கையை நினச்சி பார்க்க வேண்டாமா, நீங்களே இப்படி பண்ணலாமா, க்யூட் பேரன்னு நினைச்சோம்ல, அப்படி இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சு அந்த நைட் டிக்கெட்ஸ் என்னவா கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா, தம்பி தம்பி போதும் தம்பி, அடுத்த மாதம் இஎம்ஐ இருக்குது தம்பி, வட்டி கட்டணும் தம்பி, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பொறுக்கி போட்டுட்டு இருந்தாங்க. சொல்கிற மாதிரி சினிமாவில் டிவோர்ஸ் ஆகிறது இப்போ வழக்கமான ஒன்றா மாறிட்டு இருந்தாச்சு. இருந்தாலும் இந்த செவரு எத்தனை பேரை காவு வாங்க போகுதோ அப்படின்னு ஒருத்தரோட ஸ்டில்லை போட்டு சோஷியல் மீடியாவை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இது முடிஞ்சோடனே இன்னொரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹச் வினோத் அவர்கள் வந்து தளபதியோட சிக்ஸ்டி நைன் அந்த படத்தை இயக்குறாங்க. இதில் ஹீரோயினை யார் திரும்ப நடிக்கிறாங்க? நடிகை சிம்ரன். சிம்ரன் துள்ளாத மனம் துள்ளும் அந்த ஜோடிலாம் செம ஹிட்டு. ஸோ ஃபைனலாக விஜய் கூட யார் ஜோடியாக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன். அடுத்து நம்ம ஐயோ அந்த கியூட் நடிகை பேர் பேர் மறந்துட்டனே, பிரேமலு பிரேமலு படத்தில் ஒரு ஹீரோயின் இருந்தாங்கல்ல, அந்த ஹீரோயின் இந்த படத்தில் நடிக்கிறாங்களா. அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கெட்டப்பில் நடிக்கிறதா சொன்னாங்க. ஆல்ரெடி ஹெச் வினோத் அரசியல் கதை தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஐடியா போச்சு. பட் இவர் போலீஸாக நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு ஒரு சின்ன அப்டேட் வரும் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துலேருந்து அப்படின்னு சொல்கிறேன். அந்த அப்டேட்காக தான் நானும் காத்திருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இப்போ ரீசெண்டாக நடந்துருக்கு. இந்த விஷயங்களை பற்றின உங்களோட கருத்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.